Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டுக்காரங்க வந்து குடிக்கு அடிமையாகி இருந்து அதுலேருந்து மீண்டு வர மாட்டேங்கிறாங்க, உங்கள் குடும்பத்தில் நிம்மதியே இல்லை அப்படின்னா அதுக்கு எப்படி அவங்கள மீட்டெடுத்து கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து உங்கள் வீட்டுக்காரருக்கு மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைங்களுக்கு கூட, நீங்கள் உங்கள் பையனுக்கு கூட நீங்கள் இதை செய்யலாம். இது வந்து குடியை மறக்க வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பையன் வந்து வேறு ஏதாவது போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருந்தாலோ, இல்லை சிகரெட்டு அந்த மாதிரி இது உங்கள் கணவரோ உங்கள் வீட்டுக்காரரோ அடிமையாகி இருந்தாலோ அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பரிகாரம் வந்து கைகூடும். ஆனால் எந்த ஒரு பரிகாரத்தை பண்ணாலும் குறைந்தது ஒரு 3 மாதமாவது முழு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயம் அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். சரி, அந்த பரிகாரத்துக்கு நம்ம இப்போ முதலாவது நம்ம என்ன வேணும் அப்படின்னு சொன்னால், எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய லெமனை வச்சு தான் இந்த பரிகாரம் நம்ம வந்து பண்ண போகிறோம். சரி, அந்த பரிகாரம் என்னது அப்படின்னா, ஒரு மஞ்சள் துணியை வந்து நீங்கள் எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு மஞ்சள் துணி கிடைக்கலனாலும் ஏதோ ஒரு வெள்ளை துணியை வந்து மஞ்சள் கலந்து அதில் இது பண்ணி அந்த துணியை வந்து மஞ்சளாக மாற்றிடுங்க. மாற்றிட்டு ஒரு நல்ல எலுமிச்சை பழத்தை வாங்கிக்கிடுங்க. அதாவது அதில் புள்ளி அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அது அழுகல் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லதாக ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி அதை பன்னீர் லைட்டாக தெளித்து அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமத்தை வைங்க. ஒரு இது மஞ்சள் குங்குமத்தை ஒரு டாட் வச்சா போதும். வச்சுட்டு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இடது கையில் அந்த எலுமிச்சை பழத்தை வச்சு வலது கையால் மூடி உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட யார் இதை பற்றி பண்ணுறீங்களோ அவங்களுடைய பேரை சொல்லி, உங்கள் கணவராக இருந்துச்சுன்னா கணவர் பேரை சொல்லி அவர் அதிலேருந்து மீண்டு வந்துடணும், என்னுடைய குடும்பத்தில் நல்லது நடக்கணும், சந்தோஷம் நடக்கணும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் தான் அதுக்கு அந்த எலுமிச்சை பழத்தை அந்த மஞ்சள் துணியில் வச்சு கெட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. சரியா? வச்சுட்டு ஒரு வாரம் கழித்து அந்த பழம், ஒரு வாரம் இல்லை, சில பழம் 10 நாள் கூட வரும். அந்த இதில் ஏதாவது அழுகல் அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து தூர போட்டுட்டு திரும்ப அதே மாதிரி நீங்கள் செஞ்சு வைங்க. இப்படி தொடர்ந்து குறைந்தது 3 மாதம் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை கை கொடுக்கும். எலுமிச்சை பழத்துக்கு வந்து உங்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கிற சக்தி வந்து தன்மையும் அதிகம் உண்டு. அதனால தான் அதுக்கு பேர் வந்து ராஜகனி அப்படிங்கிறதுனாலையும் சொல்கிறாங்க. சரியா? எந்த விதமான பரிகாரத்துக்கும் நம்ம வந்து பெரும்பாலும் எலுமிச்சை பழத்தை தான் எடுப்போம். ஏன்னா அதனுடைய சக்தியே தனி தான். நீங்கள் அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, வெற்றி நிச்சயம்.